வணக்கம். V H P நியூஸின் அரசியல் செய்திகள்.
சார் வணக்கம். நடந்து முடிந்த முருகர் பக்தர் மாநாடு எப்படி இருந்துச்சு? அந்த முருகனை வழிபாடு செய்வதற்கு எந்தெந்த மாநிலங்கள்லேருந்து எந்தெந்த மாவட்டங்கள்லேருந்து வந்திருந்தாங்க? ஜூலை இருபத்தி ரெண்டில் நடைபெற்றது, இப்போ முப்பதாகி போச்சு. இன்னுமே வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த அம்மா திடலில் வந்து வழிபாடு செய்கிறதுக்காக தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மா விவசாயினுடைய பிஜேபியினுடைய மாநில துணைத் தலைவர், நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க?
என் தாய் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கட்டும். அதாவது இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது இன்றைக்கி இந்த அம்மா திடலில் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. இதை வந்து திருப்பி பார்க்குறதுக்காக நம்ம வந்தோம். இன்னமும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாட்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டுக்கு இன்னும் சில பேர் இந்த மாநாடு முடிஞ்சா அப்படின்னு கேட்டு மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு என்பது வந்து பார்த்திங்கன்னா சில தீய சக்திகள் இந்த திராவிட கழகங்கள்லாம் சேர்ந்து அதை சீர்குலைக்க பல திட்டங்கள் போட்டாலும் கூட இந்த முருக பக்தர்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் அல்லாமல் வெளிநாடு முதற்கொண்டு வந்து இதில் கலந்துக்கிட்டார்கள். இது வந்து அரசியல் மாநாடு அப்படி என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அவர்கள் வந்து கடந்த பல வருஷங்களாக பொய்யவே சொல்லி ஆட்சிக்கு வருகிறவர்கள், அவர்கள் அதான் சொல்லுவார்கள். இது வந்து இந்து முன்னணி இந்த இதை ஏற்பாட்டை செய்திருந்தால் கூட அத்தனை வந்து இந்துக்களும் வந்து உணர்வுபூர்வமாக வந்து கலந்து கொண்டார்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அனைவருமே வந்து இந்த அறுபடை வீடுகளையும் வந்து தரிசனம் பண்ணி, அறுபடை வீடுக்கும் போக முடியாதவர்கள் இங்கே வந்து தரிசனம் பண்ணி கொள்ளலாம்ங்கிற ஒரு ஏற்பாட்டில் தான் இந்து முன்னணி சார்பாக இதை பண்ணியிருந்தது. அனைத்து மக்களும் பார்த்திங்கன்னா குடும்பம் குடும்பமாக வந்து இதில் வந்து கலந்து கொண்டார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மனிதர் ஏற்பாடு செய்ததை விட முருகப்பெருமானே இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்தது போல தான் இந்த வந்து நடந்து முடிந்தது. ஏன்னா எத்தனையோ தீய சக்திகளை இதை நிப்பாட்டுன்னு சொல்லி பல வழிகளில் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணி பார்த்தார்கள். ஆனால் கேட்கல. சில இடத்துல வந்து இந்த தீக்காக்காரர்களாக வந்து தெருவில் பிரச்சாரம் பண்ணி கூட அடி கூட வாங்கி விரட்டி அடித்து விரட்டி விட்டார்கள். அப்படி ஒரு காலகட்டமெல்லாம் வந்து நடந்து அதெல்லாம் மேலே ஏறித்தான் இந்த முருக பக்தர் வந்து மாநாடு வந்து இங்கே வந்து நடந்திருக்கு. இது வந்து முருகனே நடத்தினதாக தான் இந்து உணர்வாளர்கள் நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரு இந்து மாநாடு அப்படி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி சார்ந்தது என்று சொன்னார்கள். இப்போ இந்து முன்னணி செஞ்சதுனால வந்து பார்த்தி என்பதற்காகவே இது வந்து இந்த மாதிரி கட்சி அரசியல் என்று சொல்கிறாரு.
அரசியல் மா அரசியல் மாநாடு வந்து
அப்போ அரசியல் அல்லாதவர்கள் வந்து அனைத்து கட்சியினரும் அனைத்து மதத்தினரும் வந்து இதில் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன வந்து பொய்யை சொல்ல வேண்டும், அதாவது இந்து அதாவது இந்து அதாவது இந்து முன்னணி செஞ்சது, ஆர்எஸ்எஸ் செஞ்சது, பாரதிய ஜனதா செஞ்சது, இப்படித்தான் வந்து இவர்கள் வந்து பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கார்கள். உண்மையாகவே உண்மையாகவே ஆன்மீகம் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மதுரை மண்ணானது ஒரு ஆன்மீக பூமி அப்படி என்பது நமக்கு மட்டும் அல்ல, இங்கே இருக்க அனைவருக்குமே தெரிஞ்சது. அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மன், உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, பக்கத்தில் இருந்து அழகர் கோயில் இருக்குது, இங்கே சுற்றி அங்கிட்டு பக்கத்தில் ராமேஸ்வரம் இருக்குது. இப்படி இங்கிட்டு எதுக்கு போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு எல்லா கோயில் பாண்டி கோயில் இருக்குது.
அருகாமையிலே வந்து பாண்டி பாண்டி இருக்கார்.
பாண்டி கோயிலில் ரொம்ப அதாவது வந்து அடித்தட்டு மக்கள் அனைத்து சாதியினரும் அனைத்து மதத்தினரும் கும்பிடக்கூடிய பக்கத்தில் பாண்டி கோயில் இருந்தால் ஒரு ஐநூறு அடியில் இருக்குது. இப்படி ஊரை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியில் வந்து இன்னைக்கு முருகபுத்தர்
இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, தற்போது நீங்கள் பாரதிய ஜனதாவில் அங்கம் வைக்கிறீங்க.
ம்
இப்போ இந்த நடந்து முடிந்த அம்மா திடலுக்கு நீங்கள் வருவதற்கான காரணம்னா, அதுவும் இரவு நேரங்களில் வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க?
அதாவது வந்து இதை போன மா நாங்கள் இந்த ஆறுபடை முருகன் இது போட்டிருக்கும் போது இதை வந்து பார்த்துட்டு போ நாங்கள் கலந்து கொண்டோம், பார்த்துட்டு போனோம். இப்போ மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மன் வந்து இந்த சித்திரை திருவிழாவுக்கு வந்து நாலு மாதம் வீதியும் சுற்றி வரும். அது சுற்றி வந்துட்டு அந்த மீனாட்சி அம்மன் வந்து திருப்பி வந்து அதை பார்வையிட்டுக்கு வர்றது மாதிரி நாங்கள் இந்த வழியில் போனோம். எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அப்போ வந்து அந்த பார்த்து அந்த உணர்வில் வந்து இங்கே அறுபடை மூடு
இல்லை, உங்களை போல வந்து நிறைய முருக பக்தர்கள் வந்து இன்னும் ஆறுபடை வீடு இங்கே இருக்குது, காட்சிக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக டெய்லி வந்து இங்கே வழிபாடு செஞ்சுட்டு போகிறதாக சொல்கிறாங்க அந்த பகுதியை சேர்ந்தவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையாகவே இது ஒரு கோயில் தலமாக ஆயிடுச்சு. அந்தளவு கோயில் தலம் மாதிரி இன்றைக்கி வந்து நிறையா முருகபக்தர் வந்து இந்த மாநாடு முடிஞ்சதே தெரியாமல் நிறையா முருகபக்தர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கா. இப்போ கூட ஒரு நம்ம நின்றுக்கிட்டு இருக்கும்போது கூட வந்து ஒரு ஒரு காரில் வந்து இருந்தாங்க, நிப்பாட்டி வந்து முருகபக்தர் மாநாடு எங்கே நடக்குது, எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. அதில் அது முடிஞ்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவுமே இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லவுமே அவங்க பார்த்துட்டு போனாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருகபக்தர் மாநாடு முடிஞ்சாலும் கூட இன்னும் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து அந்த முருகபக்தர் மாநாடு இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் வந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் அந்த இந்து முன்னணியில் வந்து ஃபோன் பண்ணியே கேட்டிருக்காங்க, வந்து எத்தனை மணிக்கு நாங்களாம் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இதுக்கு ஏற்கனவே வந்து இதில் வந்து என்னென்னா அனைத்து கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியஸ்தர் ஏதாவது ஒரு விளையாட்டு
இப்போ மதுரையில் வந்து முருக பக்தர் மாநாடு நடத்திருக்கீங்க, இது போல் வந்து வேறு மாவட்டங்கள்லையோ நடத்துறதுக்கு இந்து முன்னணி சார்பாக வாய்ப்புள்ளதா சார்?
கண்டிப்பாக அதாவது வந்து இந்துக்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உனக்கு வந்தால் எனக்கு என்ன என்ற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டார்கள். இந்த சில மடாதிபதி எல்லாம் வந்து அதாவது அவர்களெல்லாம் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசணுமே தவிர அரசியலை பற்றி பேசக்கூடாது. அரசியலை பற்றி வந்து ஒரு அரசியலை இப்போ நான் இருக்கிறது பேசலாம், மற்ற ஆள் யார் வேணாலும் பேசலாம். ஆனால் ஒரு மடாதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு ஆதரவாக, திமுக அரசுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். அதெல்லாம் தவறான ஒரு கருத்து. இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே பதவி பறி போயிருமோ அப்படி என்று இவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஜால்ரா தட்டி கொண்டு இருக்கார்கள். அதாவது மடாதிபதிகளுக்கு ஒன்று என்னென்னா, மடாதிபதிகளுக்கு எவ்வளவோ சொத்து இருக்குது. ஒரு ஒரு ஸ்கூலோ ஒரு காலேஜ் காலேஜோ கட்டுறது கிடையாது. இவருக்கு நல்லா பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு தின்னுட்டு உள்ளே வந்து அவர் பாட்டுக்கு உள்ளே மடத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியே வந்து பேட்டி கொடுத்துருக்கார்கள். இது என்னென்னா, இந்து மதம் வளர்க்கிறதுக்காக தான் திருஞான சம்பந்தர் வந்து இப்போ வந்து இங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து மடம் கட்டியிருக்காருன்னா, இந்து மதத்தை வளர்க்கணும், இந்து மதத்தை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து மடம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து வெளியூர்லேருந்து இறங்கின மதமெல்லாம் இன்றைக்கி வந்து அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்து மதத்தில் மட்டும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்கிறதில்ல. கேட்டால் மடாதிபதி அப்படி என்று இவர்கள் ஒரு ரூமுக்குள்ளே அடைந்து விடுகிறார்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் அரசியலை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்கள். ஒரு மடாதிபதி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களை இந்துக்களுக்கு வந்து அவர்களுக்கு என்ன அவர்களுக்கு சிரமம் இருக்கிறது, கடவுளை பற்றி சொல்ல வேண்டும், மதத்தை பற்றி சொல்ல வேண்டும், புராணத்தை பற்றி சொல்ல வேண்டும், இதிகாசங்களை பற்றி சொல்ல வேண்டும். இதான் ஒவ்வொரு மடாதிபதியுடைய வே அந்த வேலையாக இருக்கு இருக்கு இருந்தது. அதற்காகத்தான் இவ்வளவு சொத்துக்களை வந்து பொதுமக்களும் அரசர்களும் அதாவது வந்து எல்லாருமே வந்து இந்த சொத்தை வந்து எழுதி கொடுத்ததுக்கு காரணம் என்ன, நம்ம மதம் வளரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அந்த சொத்துக்களை எழுதி கொடுத்து ஒரு மடத்தை உருவாக்குறார்கள். ஆனால் இந்த மடாதிபதிகள் என்ன சென்றாருன்னா, இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தின்னு ஓட்டு இருந்துக்கிட்டு ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பேசிக்கிட்டு ஆட்சிக்கு வந்து சப்போர்ட்டாக பேசி ஆன்மீக ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சி நடக்குது, இவர்களே ஒரு இவர்கள் வந்து சொல்கிறார்கள். இவர்கள் வந்து உண்மையாகவே சொல்கிறார்களா, இவர்கள் அரட்டி சொல்ல வைக்கிறார்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஆகையால் வந்து இவர்கள்லாம் வந்து மடாதிபதிகள்லாம் வந்து ஒரு அது எந்த மதமாக இருந்தாலும் <clears throat> அந்த மடாதிபதிகள்லாம் அதது மதத்தினுடைய வளர்க்கக்கூடியதும் மதத்து அந்த சம்மந்தப்பட்ட அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, அவர்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறது, அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பொதுவான ஒரு நல்ல ஒரு விஷயங்களை செய்ய வேண்டுமே தவிர அதை விட்டு போட்டு வந்து இவர்கள் மடத்தை விட்டு வெளியே வர மாட்டார்கள். ஆனால் டிவிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஆட்சி நடக்குது, இவர்கள் வந்து அந்த அந்த அதுக்கு மட்டும் வந்துடுறார்கள். ஆனால் இப்போ நம்ம மதுரை ஆதீனம் அவர்களை கூட வந்து வே வேறு கட்சியினர் வந்து மிரட்டுற இது மாதிரி வந்து பேசுகிறார்கள். அதே போல் வந்து இந்துக்களுக்குள்ளேயே அவங்களே இந்துக்களே இந்துக்களை பற்றி குறையாக பேசுகிறது, காசை வாங்கிக்கிட்டு இவன் சொன்னான்னா அவன் பேசுறது, காக்கரன் சொன்னான்னா இவன் பேசுகிறது, இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கார்கள். அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதங்கிறது வந்து ஒரு ஒற்றுமையான ம ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்து மதங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுக்கமான மதம். நீங்கள் எல்லா அந்த மாநாட்டை பார்த்துருப்பீங்க, எல்லா மாநாட்டும் அது எந்த மாநாடாக வந்து கட்சி மாநாடாக இருந்தாலும் அவர்கள் லாஸ்ட்டில் வந்து முடிய போகும்போது அந்த சேரையும் அங்கே இருக்கலாம் தூக்கிட்டு மக்கள் போக ஆரம்பிப்பார்கள்.
இணையத்தில் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இணையத்தில் வரக்கூடிய காட்சிகள் என்னன்னா, டிபேட்டு விவாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முருகன் பக்தர் மாநாடு எதிர்பார்த்த விட அதிகமான மக்கள் கலந்து கொண்டாங்க. அது முருக பக்தர்கள்லாம் நிறையா கலந்து கொண்டாங்க. யாரும் மது அருந்திட்டு வரல, எந்த ஒரு வன்முறையும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நீங்கள் முருக பக்தராக இதை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி உணர்றீங்க நீங்கள்?
அதான் முருகபத்ரா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முரு அதான் அப்போதே முன்னாடியே சொன்னேன்ல, முருகனே வந்து இந்த மாநாடை நடத்தி வந்து முடிச்சதாக தான் நான் பார்க்குறேன். முருகனும் அதில் கலந்து கொண்டுக்கிறேன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு முதல் நாள் வரைக்கும் வெயில் மக்களை கொன்னுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அந்த மூணு மணிக்கு மேலே அப்படியே மேகத்தோடு சேர்ந்து அப்படியே மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமான் கொண்டு போனார். அஞ்சு லட்சம் மக்களை எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு லட்சம் மக்கள் வரைக்கும் இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு டிராஃபிக்கு வந்து உருவாயிருச்சு. மக்கள் வர முடியல. அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக நடந்து கொண்டது.
இந்த மா மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்கள், முருக பக்தர்கள் எல்லா சாலையிலையும் நான்கு வழி சாலையில் வந்திருக்காங்க. வரக்கூடிய பகுதிகளில் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கடைக்காரர்களாக ரொம்ப மே செலுத்து போயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எவ்வளோ ஒழுக்கமாக எவ்வளோ கண்ணியமாக வர முடியுமோ வந்து சென்றிருக்காங்க.
ம்
வியாபாரிகள்லாம் பாராட்டியிருக்காங்க இந்த முருக பக்தர்களை.
கண்டிப்பாக நானும் வந்து விசாரிக்கும் போது எல்லாம் சொன்னாங்க, இது ஒரு அசம்பாவிதம் கூட கிடைக்க நடக்கலை.